அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழா இந்திரா. இன்று வினா வகைகளோட விரிவாக்கத்தை வந்து பார்க்கலாம். போன வீடியோவில் அரி வினா அரியா வினா வந்து பார்த்துருக்கோம். மூணாவது ஒன்று பார்க்கலாம். இப்போ வந்து ஐய வினானா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஐய வினா. ஐய வினான்னா என்ன அப்படின்னா, ஒரு பொருள் வந்து கிடைக்குது, அது என்னன்னு தெரியாம கயிறா பாம்பா அப்படின்னு சொல்லி தனக்கு சந்தேகமா இருக்கிறது வந்து சந்தேகத்தை தீர்த்து கொள்றது தான் ஐய வினா. சரிங்களா? தன் ஐயத்தை போக்கிக் கொள்ளும் வினா வினா. தன் ஐயத்தை போக்கிக் கொள்வதற்காக பிறரிடம் வினவும் வினா. வினவும் வினா. ஏன்னா ஏதோ ஒரு பொருள் வந்து கீழே கிடக்கு, உங்களுக்கு வந்து சந்தேகம், அது என்ன பொருள்னு தெரியாம இருக்கிறத மற்றவர்கிட்ட கேட்டு அந்த சந்தேகத்தை வந்து தீர்க்கிறது தான் ஐய வினா. சந்தேகம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். தன்னுடைய சந்தேகத்தை வந்து தீர்க்கிறது தான் ஐய வினா. எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, கீழே கிடப்பது பாம்போ கயிறோ, கிடப்பது பாம்பா கயிறா, கயிறா, அங்கே கிடப்பது பாம்பா கயிறா, இல்லை உங்களுக்கு சந்தேகத்தை தீர்க்கிறமான பொருள் எதுவாக கூட இருக்கலாம். நெக்ஸ்ட் ஐய வினா பார்த்துட்டோம். அப்புறம் வந்து கொழல் வினா வந்து பார்க்கலாம். கொழல் வினா. கொழல் வினா என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஒரு கடைக்கு வந்து ஒரு பொருளை வந்து வாங்க போகிறோம். அந்த கடைக்கார்ட்ட அந்த பொருள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதை வாங்குறோம். பொருள் இருத்தலை வந்து உறுதி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வாங்குறோம். கடைக்காரரை வந்து பொருளை வந்து உறுதி செய்யறோம் இருக்குதா அப்படிங்கிறத. கடைக்காரர் பொருள் இருத்தலை உறுதி செய்து, இருத்தலை உறுதி செய்ய வினவும் வினா.
வினவும் வினா. ஒரு பொருளை வந்து வாங்க போகிறோம், அந்த பொருள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு உறுதி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பொருளை வாங்குறோம். பருப்பு உள்ளதா? எடுத்துக்காட்டு வந்து பருப்பு உள்ளதா? அது கடையில் போய் பருப்பு உள்ளதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இருக்குன்னு சொன்னாங்கன்னா அந்த பொருளை வந்து வாங்குறோம். அந்த பொருள் இருத்துல வந்து உறுதி செய்யறது தான் கொழல் வினா. அடுத்து வந்து கொடை வினா. கொடை வினா. நம்ம வந்து ஒரு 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 நபருக்கு வந்து ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த பொருள் அவங்க கிட்ட இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்றது உறுதி பண்ணிட்டு கொடுக்குறது. நம்ம இருந்தால் அதை வந்து கொடுக்க வேண்டாம், இல்லை இல்லாத பொருளை வாங்கி கொடுத்தா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அந்த பொருள் வந்து நம்ம இப்போ கொடை வழங்குற பொருளை வந்து அந்த பொருளை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டு வந்து கொடுக்குறது தான் கொடை வினா. எடுத்துக்காட்டு, மாணவர்களே சீருடை இல்லையோ? நம்ம கொடுக்குற பொருளை வந்து இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி உறுதி பண்ணிட்டு கொடுக்குறது தான் கொடை வினா. சீருடை இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கொடுக்க மாட்டோம், இல்லாத பொருளை வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு பயன். ஸோ வந்து அதனால கொடைனாலே இருத்துல வந்து உறுதி செய்யறது தான். மாணவர்களே சீருடை இல்லையோ அப்படின்னு சொல்லி கேட்டு அதை வழங்குறது. அதுக்கப்புறம் ஏவல் வினா. ஏவல் வினானா என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு நபர் நம்மகிட்ட ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம பக்கத்தில் நம்மகிட்ட நீ செய் அப்படின்னு சொல்லி ஏவல் விடுறதுதான் ஏவல் வினா. ஏவல் வந்து தொழிலை வந்து சார்ந்தும். வீட்டில் கூட ஒரு நபர் வந்து கடைக்கு போகணும்னு சொன்னால் கூட நீ மற்றவங்ககிட்ட பக்கத்தில் உள்ளவங்க கூட நீ போயிட்டு வாடான்னு சொல்லி ஏவுறது தான். சரிங்களா? அதான் ஏவல் வினா. நம்மகிட்ட ஒரு வேலை சொன்னால் நம்ம வந்து மற்றவங்ககிட்ட வந்து சொல்கிறது தான் ஏவல் வினா. முருகா படி, கந்தா சாப்டியா, சாப்டியா, படி சாப்பிட்டியான்னு சொல்லி ஏவல் வினா. நம்ம மற்ற நம்மகிட்ட சொல்கிறதே மற்றவங்கள்ட்ட வந்து கேட்குறது தான் ஏவல் வினா. அல்லது ஒரு வேலையை நம்மகிட்ட சொல்லியிருப்பாங்க, நம்ம வந்து மற்றவர்கிட்ட வந்து செய்ய சொல்கிறது, நீ செய் அப்படின்னு சொல்லி ஏவி விடுறதா ஏவல் வினா. மற்றொரு நபரை வந்து செய்ய சொல்கிறதா ஏவல் வினா. நம்ம வந்து அறிவினா அறியாத வினா வந்து முந்தைய வீட்டில் போட்டிருக்கோம், அதை வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து ஐய வினா. ஐய வினானா ஒரு பொருள் வந்து கிடக்குது சந்தேகத்திற்குள்ள பொருளை வந்து நம்ம வந்து சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக மற்றவர்கிட்ட கேட்கறது தான் ஐய வினா. தன் ஐயத்தை போக்கிக் கொள்வதற்காக வினவும் வினாதான். சரிங்களா?
வினவும் வினா. அங்கே கிடப்பது பாம்போ கயிறோ. இந்த சந்தேகத்துக்கான பொருள் அல்ல பாம்பு கிடக்கா கயிறு இருக்கான்னு உறுதி பண்ணுறதுக்காக தான் மற்றவங்க வந்து கேட்குறோம். அது வந்து ஐய வினா. கொளல் வினா. அங்கேன்னு கூட வந்து அங்கே கீழே எல்லாமே வந்து அங்கே கிடைப்பது பாம்போ கயிறோ. கொளல் வினா. கடைக்காரிடம் பொருள் இருத்தலை உறுதி செய். இப்போ வந்து கொளல் வினானா நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்து போகிறோம் அல்லது ஒரு பொருள் வாங்க போகிறோம். அங்கே வந்து அந்த பொருள் இருக்கா இல்லையாங்கிறத உறுதி பண்ணிட்டு அந்த பொருள் வந்து வாங்குறது தான் கொளல் வினா. கடைக்காரிடம் பொருள் இருத்தலை உறுதி செய்ய வினவும் வினா. பருப்பு உள்ளதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அந்த பொருளை வந்து நம்ம வாங்குறோம். கொடை வினான்னா எது நம்ம இல்லையோ அதை வாங்கி கொடுத்தோம்னா பயன்ஸ் வந்து இல்லையான்னு கேட்டுட்டு உறுதி பண்ணிட்டு அந்த எந்த பொருள் இல்லையோ அந்த பொருளை வந்து கேட்டு உறுதி பண்ணிட்டு அந்த பொருளை வந்து வாங்கி கொடுத்து. எடுத்துக்காட்டு, மாணவர்களே சீருடை இல்லையோ, சீருடை இல்லையோன்னு சொல்லி அந்த கொஸ்டினை வந்து கேட்டு அந்த கேள்வியை வந்து கேட்டுட்டு அவங்க பதில் மாணவர்களே சீருடை இல்லையோ, இது வந்து எடுத்துக்காட்டு. இல்லை அப்படின்னா வாங்கி கொடுப்பாங்க. அதை வந்து எந்த பொருள் இல்லையோ அதை வந்து கொடையாக பரிசாக வழங்குறது தான் கொடை வினா. ஏவல் வினான்னா தனக்கு செய்கிற ஒரு வேலையை மற்றவரிடம் செய்ய சொல்கிறது தான் ஏவல் வினா. வினா வந்து 6 வகையாக கொடுத்துருக்காங்க. அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இது வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.